Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி நம்ம சேனலில் தூக்கி எறியக்கூடிய முட்டை ஓடுகளை வச்சு ஒரு சூப்பரான cleaning tips தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் subscribe பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு பக்கத்துக்கு பெல் ஐக்கானு கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீட்டில் முட்டை வேக வச்சு சமைக்கும்போது அதோட ஓடுகளை வந்து இந்த மாதிரி பிரித்து எடுத்துகிட்டு தூக்கி போடுறாம உள்ளே இருக்கிற அந்த லேசாக வந்து ஒரு லேயர் மாதிரி இருக்குங்க தோல், அதை மட்டும் எடுத்துட்டிங்க அப்படின்னாலே அது உங்களுக்கு வந்து அந்த முட்டை ஸ்மெல்லே இருக்காது. ஒரு 2-3 தடவை நீங்கள் தண்ணியில் கழுவணும், வெயிலில் காய வைக்கணுங்கிறதுலாம் கிடையாதுங்க. அந்த உள்ளே இருக்கிற லேசாக இருக்கிற தோலை மட்டும் இந்த மாதிரி இந்த ஓட்டிலேருந்து எடுத்துருங்க. எடுத்துகிட்டு ஒரே ஒரு தண்ணியில் மட்டும் கழுவிட்டு அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. லைட்டாக நீங்கள் வந்து ஆப்போசிட்டில் மடித்து விட்டீங்க அப்படின்னாலே அந்த தோல் வந்து ஈஸியாக வந்துடும். இப்போ இதை வந்து இப்படி ஆப்போசிட்டில் மடித்து இழுக்கிறேன். அந்த தோல் மட்டும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக வருங்க. இதே மாதிரி நான் எல்லாம் ஒரு தடவை கழுவி எடுத்திருக்கேன். கையிலேயே பொடிச்சுக்கலாங்க, மிக்சியில் போட்டுலாம் அரைக்கணுங்கிறது கிடையாது. சும்மா இந்த மாதிரி கையிலேயே பொடிச்சு எடுத்துகிட்டு இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சிங்கை க்ளீன் பண்ண தாங்க யூஸ் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு இல்லை வந்து கிளாஸ் பொருட்களாக கழுவுறதுக்கு வேணும்னா அந்த கழுவுன முட்டை ஓடுகளை வெயிலில் காய வச்சு மிக்சியில் வந்து நல்லா ட்ரையாக பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த பொடி நீங்கள் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி கிளாஸு அதே மாதிரி வேறு ஏதாவது இந்த பாத்திரங்கள்லாம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி சிங்குக்கிறதுனால அப்படியே நான் யூஸ் பண்ணுறேங்க. கொஞ்சமாக மட்டும் ஹேண்ட் வாஷ் சேர்த்திக்கிறேன். நீங்கள் விம் ஜெல்லும் சேர்த்திக்கலாம், இல்லை விளக்குறதுக்கு வந்து நீங்கள் எந்த சோப் யூஸ் பண்ணுவீங்களோ அது கூட சேர்த்திக்கலாங்க. அதே மாதிரி இந்த ஸ்பாஞ்சிலையும் ஹேண்ட் வாஷ் மட்டும் கொஞ்சம் சேர்த்திட்டு எப்போ தேய்க்கிற மாதிரி தாங்க, சும்மா அழுத்தி கூட தேய்க்க வேணும் கிடையாது. நார்மலாக நம்ம எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரி தேய்ச்சாலே போதுங்க. அந்த முட்டை ஓடு போட்டு தேய்க்கிறதுனால நல்ல ஒரு பளபளப்பு கிடைக்கும். அழுக்கு வந்து எப்போவுமே வந்து எது போட்டாலுமே போயிருங்க. ஆனால் வந்து ஒரு மாதிரி மங்கின மாதிரி இருந்துச்சு சிங்க்கு. அந்த மங்கின தன்மை எல்லாத்தையுமே இந்த முட்டை ஓடு எடுத்து நல்ல ஒரு பளபளப்பாக கிடைக்குங்க. அதுக்காக இந்த முட்டை ஓட்டை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் போட்டு தேய்க்கிறது. இதை வந்து நீங்கள் க்ளீன் பண்ணி வெயிலில் காய வச்சு அப்போல்லாம் யூஸ் பண்ணுங்கிறது கிடையாதுங்க. அந்த உள்ளே இருக்கிற ஒயிட் தோலை மட்டும் லைட்டாக எடுத்துகிட்டு நீங்கள் அப்படியே கையில் சும்மா பொடிச்சு விட்டே போட்டு தேய்க்கலாங்க. முட்டை ஓட்டை வந்து வேஸ்ட்டாக தூக்கி போட்டுறாம ஒவ்வொரு தடவையும் வந்து நீங்கள் இந்த மாதிரி சிங்க்கு க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா பளிச்சுன்னு சிங்க்கு சுத்தமாகும். அந்த மங்கின இது எல்லாமே போயிருங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு சிங்க்கு பார்த்ததுக்கும் இப்போ நான் கழுவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் சோப் மட்டும் ஏதோ ஒன்று லைட்டாக சேர்த்துனா போதும், ரொம்ப நுரைச்சி வரணுங்கிறதா கிடையாதுங்க. அந்த முட்டை ஓட்டை வச்சு நல்லா ஃபஸ்ட்டு தேய்ச்சி விடுங்க. ஃபஸ்ட்டு உங்களுக்கு பார்த்ததுக்கு இப்போ நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியுதுங்க. நல்லா அந்த மங்கினத்தன்மை எல்லாமே போய் பளிச்சுன்னு சுத்தமாயிடுச்சு. அழுக்கு போகிறத விட அந்த மங்கினதை வந்து இந்த முட்டை ஓடு ஈஸியாக எடுத்துருங்க. கிளாஸ் பொருட்களுக்கும் சரி, இல்லை வந்து பாத்திரங்களுக்கும் சரி, அதில் இருக்கிற அந்த பளபளப்பை கொண்டு வரதுக்கு இந்த முட்டை ஓட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை subscribe பண்ணிக்கிங்க. Thank you.